வெற்றி அவர்களே வணக்கம்.
மேடம் அவர்களே வணக்கம்.
என்ன வெற்றி, பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. நடுவில் நிறைய விஷயங்கள் நடந்துடுச்சு.
ஒரு வாரம் தான் மேடம் ஆச்சு, அவ்வளோதான்.
அப்படியா?
அது என்ன போன திங்கக்கிழமை நாம் செய்திருக்க வேண்டியது ஒரு 2 நாள் தாமதமாக செய்திருக்கோம், அவ்வளோதான்.
சரி சரி சரி.
கடுமையான உழைப்பில் நீங்கள் இருந்தீங்க, அதனால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அந்த இதை
ஐயோ வெற்றி, இப்படி வீடியோவில் வந்து கிண்டல் அடிக்காதீங்க.
பல அலைச்சல்கள் இல்லை மேடம், கடுமையான உழைப்பு நீங்கள் செஞ்சீங்கிறது மக்களுக்கு தெரியணும் இல்லையா?
இல்லை இல்லை பரவாயில்ல, இருந்தாலும் வெற்றி, அதாவது நான் சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன் வெற்றி, அதுலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, Kashmir இல் வந்து 25 புத்தகங்களை பேன் பண்ணியிருக்காங்க.
ம்
அதோட்டி தான் ஸ்க்ராலில் இந்த ஆர்டிக்கல் வெளியாச்சுன்னு நினைக்கிறேன். ஜவஹர்லால் நேரு ஒரு புத்தகம் தடை செய்யப்பட்ட போது அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுத்தார்னு நீங்கள் படிச்சீங்களான்னு தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்டிக்கலாக இருந்துச்சு. ஒரு பிரைம் மினிஸ்டர் அவர் எவ்வளவு ஒரு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப்போட ஓப்பன் மைண்டட்னஸோட இருக்காரு அப்படின்னு லோலிட்டான்னு ஒரு புத்தகம். அந்த சமயத்தில் பல நாடுகளில் 1955 நினைக்கிறேன், பல நாடுகளில் அந்த புத்தகத்தை வந்து இங்கிலாந்து, பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் அந்த புத்தகம் தடை செய்யப்படுது. அது ஒரு ஆபாசமான புத்தகம் அப்படின்னு சொல்லி தடை செய்யப்படுது. இங்கே வந்து கஸ்டம்ஸில் வந்து அந்த புத்தகத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க, அதை ரிலீஸ் பண்ணாமல். அப்போ வந்து பிரதமர் அளவுக்கு அந்த பிரச்சனையை போய் அவர் தலையிடுறாரு. முதல்ல வந்து அவர் படிக்காமல் ஒரு கருத்து சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து அவங்கள அதாவது அந்த புத்தகத்தை பதிப்பித்தவர்களை பார்க்கறதுக்கு தயாராக இருக்கேன்றாரு. 10 நாளுக்குள்ள இன்னொரு கடிதம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தை படிச்சுட்டேன், நல்ல புத்தகம் அது, அதுக்குள்ளே நிறைய நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸும் அந்த புக்ஸ்க்கு வந்திருக்கு, அதுக்கு ஒரு லிட்ரரி மெரிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு கடைசியாக வந்து இந்த தடை தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை விற்பனைக்கு அலோவ் பண்ணுறாரு, அனுமதிக்கிறாரு. இதுதான் அந்த கட்டுரை. எனக்கு அது ரொம்ப படிக்கும்போது பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. நான் எல்லாத்துக்கும் தடை தடை எதுக்கு எடுத்தாலும் ஒரு என்ன சொல்றது, தடை தடை மூலமாக உண்மையிலேயே என்ன சாதிக்க விரும்புகிறாங்கன்னு வேற தெரியல. ஆனால் ஒரு தடைக்கு இவ்வளவு ஆர்வமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் அன்னைக்கே ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து நேரு எப்படி யோசிச்சிருக்காரு, இந்த பிரச்சனை எப்படி ஒரு புத்தகத்தை தடை செய்வதற்கு முன்பு குறைஞ்சபட்சம் அதை படிச்சுட்டு அதில் என்ன இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறதே எனக்கு பெரிய ஒரு விஷயமா, ஒரு தலைமை பண்பா எனக்கு வந்து தோணுச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான் உண்மைதான். நேரு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது.
ம்.
அதாவது கண்டினியூஸாக இந்த மாதிரி தடை செய்யக்கூடிய நிகழ்வுகள் நிறையா நடக்கும்.
ஆமா.
லாரன்ஸ்னுடைய அந்த புக் இருக்கு இல்லைங்களா, அவரோட புக்கும் தடை செய்யப்பட்ட போது அப்போது நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது.
ம்.
அப்போ இதே கருத்து தான் சொல்கிறாங்க, ரொம்ப ஆபாசமான ஒரு புத்தகமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அதை ரொம்ப விவாதிக்கிறாங்க, நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. விசாரணைக்கு பின்பாக இல்லை அவருக்கு அந்த கருத்து சொல்லக்கூடிய உரிமை இருக்குது.
ம். ம்.
நீங்கள் அப்ஸ்கீன் அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க, எந்த பார்வையிலிருந்து? அப்போது இந்த மாதிரி புத்தகங்கள் தடை செய்யப்படுவது ஒன்று கலாச்சார அப்படிங்கிற சோகால் கல்ச்சுரல் வேல்யூஸ்லேருந்து பார்க்குறாங்க. இந்த கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் டிஃபர் ஆகும், ஒவ்வொரு சொசைட்டிக்கும் டிஃபர் ஆகும்.
ம்.
அதுக்கு ஒரு அளவுகோல் வைக்க முடியாது.
ஆமா.
பேசிக்காக அதுக்கு என்னுடைய மனதை நீங்கள் புண்படுத்திட்டீங்க, என்னோடய சென்டிமெண்ட்டை நீங்கள் வந்து அஃபெக்ட் பண்ணிட்டீங்கிறத நார்மலாக அவங்க சொல்லக்கூடிய விஷயம்.
ஆம், ஆமா. ம்.
இப்போ என்னோடய வேல்யூஸ் அல்லது என்னோடய சென்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நான் என்ன சமூகத்தில் பார்த்து என்ன புரிந்து கொண்டு இருக்கிறேனோ, என்ன மெச்சூர் ஆகிருக்கணும், அதை பொறுத்து தான் இருக்கும்.
ம்.
என்னை பொறுத்த அளவுக்குள்ள விடோ மேரேஜ் அப்படிங்கிறது தப்பான விஷயமா இருக்கலாம், சைல்டு மேரேஜுங்கிறது வந்து சரியானதாக இருக்கலாம், சதி போன்ற இது வந்து நடைமுறைப்படுத்த வேணுங்கிற எண்ணமாக இருக்கலாம்.
ம்.
அது அவரோட சென்டிமெண்ட் வந்து ஹர்ட் ஆகுதுங்கிறதுக்காக நம்ம அலோவ் பண்ண முடியாது.
ஆமா.
அப்போ ஒரு சொசைட்டியாக சமூகத்திற்கு என்ன மாதிரி விளைவுகளை இது உண்டாக்கக்கூடும், என்ன பாதிப்புகளை விடக்கூடும் அப்படிங்கிற இதுதான் பார்க்கணும்.
ம்.
ஸோ அந்த வகையில் சுதந்திரம் அவர்களுக்கு இருக்குது இதை பேசுவதற்கும் மாற்றுக்கருத்து சொல்வதற்கு. அதில் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவில் இதே மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து டார்வின் தியரியை வந்து ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு மாநிலத்தில் தடை இருந்துச்சு.
ஆ.
அந்த மாநிலத்தில் வந்து என்னென்னா வந்து அவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த கிரியேஷன் தியரி மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். அதற்கு முரணான எந்த தத்துவத்தையும் எந்த சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸையும் நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பதற்கான ஸ்பெசிஃபிக்கான தடை இருக்குது.
ம்.
ஒரு வாத்தியார் அதை மீறி செய்கிறார். 1952 இதை அமெரிக்கா உண்மையாக நடந்தது.
ம்.
அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ.
அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. அவருக்காக வாதாடுவதற்காக அமெரிக்காவில் அப்போ இருந்த ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏத்திஸ்ட் அவர் வந்து வாதாடுறார்.
ம்.
அப்போ அந்த அந்த வழக்கு எப்படி நடந்துச்சுங்கிறத இந்த இன்ஹெரண்ட் தி விண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு படம், கோர்ட்.
ம்.
அப்போ அதில் அந்த கருத்தை நாம் பதிவு செய்வதற்கான உரிமை என்ன இருக்குது அப்படின்னு பேசுறது. இப்போ நாம் பேசக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே கலாச்சாரம் சார்ந்து இருக்கக்கூடிய, ரிலீஜியஸாக இருக்கக்கூடியது.
ம்.
அதே மாதிரி பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய நிறைய புத்தகங்களுமே தடை செஞ்சுருக்காங்க.
Kashmir ல அதுதானே பண்ணிருக்காங்க.
அதான் பண்ணியிருக்காங்க. என்னுடைய
புத்தகத்தோடைய காப்பி வந்து வெற்றி அவர்களுடையது. இந்த புத்தகத்தை தான் Kashmir ல வந்து தடை செஞ்சது. இது உட்பட 25 புத்தகங்கள் ஏஜி நூரானி, அருந்ததி ராய் மாதிரியான முக்கியமான எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு வரலாறை தடை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த வரலாறை, Kashmir உடைய வரலாறை சொல்லப்படுவதை வந்து அங்கே தடை செஞ்சிருக்காங்க. Please continue.
அரசு என்ன செய்ய விரும்புகிறாங்கன்னா, அவங்களோட நேரேட்டிவ் இருக்கு இல்லையா, Kashmir உடைய வரலாறு என்பது RSSனுடைய நேரேட்டிவ் அடிப்படையில் மட்டும்தான் விவாதிக்கப்பட வேண்டும் அப்படிதான் அவங்க வந்து பார்க்குறாங்க.
ஆமா.
அப்போ அதற்கு மாறாக இருக்கக்கூடிய எல்லா புத்தகத்தையும் தடை செய்யணும் அப்படிங்கிறத. ஏஜி நூரானியோட புக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது எனக்கு ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்ட்ஸை வந்துட்டு அவருக்கு கலெக்ட் பண்ணி அதை வந்து வெளியிட்டு கொண்டு வர்றார்.
ம்.
2 வால்யூம்ஸாக வந்து ஒரு முக்கியமான ஒரு கலெக்டட் ஒர்க்ஸ் நூரானியினுடைய புக்கு.
ம்.
அருந்ததி ராயனுடைய புக்கு ஏன் அதுனா அவங்களுடைய பவர்ஃபுல்லான ரைட்டிங் அது.
ரைட்டிங். ஆமா.
அப்போ இந்த மாதிரி இருக்க Kashmir சார்ந்திருக்கக்கூடிய அவங்களோட கருத்துக்கு முரண்பாடுங்கிறது ஒரு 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 அரசியல் சித்தாந்தம் சார்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய கருத்துக்கு எதிரான விஷயமாக இருக்கின்றது அப்படிங்கிற வகையில் தடை செய்யணும் அப்படின்னு பேசுகிறாங்க. இது ரொம்ப ஒரு அபத்தமான விஷயம்.
ம்.
எப்படி ஜார்ஜ் ஆர்வலுடைய புத்தகம் அப்படிங்கிறதுமே சில இடதுசாரிகளுமே அது தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அது NCERT புக்கில் வச்சுக்கும் போது கூடாது, பாடத்திட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னு போனாங்க.
ஆமா.
அதுவும் ஒரு தவறான போக்கு தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தை கருத்திலாக நம்ம எதிர்கொள்ள வேண்டும். எல்லா கருத்துக்களுமே இங்கு விவாதிக்கப்பட வேண்டும். அது வந்து வன்முறை தூண்டாத பட்சத்தில் அந்த கருத்தை நம்ம பேசுவதற்கான எல்லா விதமான உரிமை இது சட்டரீதியாக தான் இருக்குது.
ம். ஆமா.
நீங்கள் வந்து வெறுமனே பேசுவதனால் உங்கள் மேலே குற்றம் வரந்துடாது. அந்த உங்களோட பேச்சின் காரணமாக, உங்களோட எழுத்தின் காரணமாக ஒரு வன்முறை நிகழுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்கணும்.
ம்.
ஸோ அந்த கான்சிக்வன்சஸ் என்ன ஆகுதுங்கிறத பொறுத்து தான். அப்போ அந்த விளைவுகளை பொறுத்து தான் அது குற்றமாக இல்லையா அப்படின்னு முடிவு செய்யணும்.
ம்.
அப்போ அதற்கு முன்பாகவே நீங்கள் தடை செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சரியான போக்காக இருக்க முடியாது.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் நீங்கள் ஒரு முக்கியமான இதாக சொல்லியிருக்கீங்க.
நான் 2 முக்கியமான உதாரணங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இதில். எப்படி ஒரு தடை அப்படின்றது வந்து ஒரு அதிகாரத்துடைய ஒரு என்ன சொல்கிறது, அதிகாரம் ஏவுற ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு நீண்ட கால தாக்கமோ எந்த வரலாற்று ரீதியான முக்கியத்துவமோ எப்போவுமே ஒரு தடைக்கு வந்து இருக்க போகிறதில்ல. அது சரியான விதமும் கிடையாது ஒரு கருத்தை இது பண்ணுறது அப்படின்றதுக்கு எனக்கு ரெண்டு உதாரணம் முக்கியமான சொல்லணும்னு நினச்சேன். ஒன்று வந்து ராதிகா சாந்தவனம்னு ஒரு புத்தகம், தமிழில் அதோடைய தலைப்பு வந்து ராதிகா சாந்தவனம். அதை முத்துப்பழனின்னு ஒரு தெலுங்கு கவிஞர் எழுதியிருக்காங்க. தேவதாசி மரபில் வந்தவங்க, தஞ்சாவூர் அரண்மனையில் தேவதாசியாக இருந்தவங்க. 1880 அந்த ராதிகா சாந்தவனம் வந்து கிருஷ்ணரை பற்றி அவங்க எழுதுறாங்க. கிருஷ்ணர் வந்து இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு முதல் மனைவியை வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரியான கவிதைகள், ஒரு காவியம் டைப்பில் அந்த கவிதைகள் எல்லாம் நீண்டு போகும். பப்ளிஷ் ஆன டைமில் 1887 முதல்ல பப்ளிஷ் ஆகுது. அப்போவே அதை வந்து கட் பண்ணி சென்சார் பண்ணி தான் பப்ளிஷ் பண்ணுறாங்க. நாகரத்னமான்றவங்க வந்து அந்த புத்தகத்தை திரும்ப வந்து வாசித்து அதை முழுமையாக 1910 வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்போ கடுமையான எதிர்வினை வருது, ஆபாசமான புத்தகம்னு வருது. பிரிட்டிஷ் காலத்தில் 1911 அந்த புத்தகம் தடை செய்யப்படுகிறது. அப்புறம் சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த தடை விலக்கப்படுகிறது. இன்றைக்கு அந்த புத்தகம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகுதுன்றதை விட தமிழில் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி மொழிபெயர்க்கப்பட்டு பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு நல்ல இலக்கியம் அப்படின்றது வந்து எத்தனை தடைகளை சந்தித்தாலும் காலத்தை கடந்து அதற்கு நிற்கக்கூடிய வலிமை அப்படின்றத தன்னைத்தானே முடிவு செய்து கொள்ளும் ஒரு எழுத்து அப்படின்றத நான் நம்புறேன். அதுக்கு முக்கியமான உதாரணமாக நான் ராதிகா சாந்தவனத்தை பார்ப்பேன். இரண்டாவது ஒன்று உதாரணம் வந்து பெருமாள் முருகன், நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
மாதிரி
மாதுரப்பாகன் வந்து எவ்வளவு மோசமான ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 சந்திச்சாரு.
மோசமான ஒரு எதிர்வினை சந்திச்சது.
ஆனால் அவர் வந்து ஒரு எழுத்தாளர்னா நான் இறந்து விட்டேன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் கோர்ட்டு சொல்லி தான் வந்து அவர் எழுத ஆரம்பிக்கிறாரு. இன்றைக்கு அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். அவருடைய புக்கிற்கெல்லாம் லாங் லிஸ்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு வருது. ரொம்ப ஆக்டிவாக எழுதக்கூடிய ஒரு ரைட்டராகவும் அவர் இருக்கார். ஸோ இந்த ரெண்டு உதாரணங்கள் முக்கியமான உதாரணமாக எனக்கு பட்டுச்சு. ஒரு தடை அப்படின்றது ஒரு அர்த்தமற்ற வெறும் அதிகாரத்தை மட்டுமே வந்து முன்னிறுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் தடை எங்கேயுமே இருந்திருக்கு. அதால் வந்து இலக்கியத்திற்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நான் உண்மையிலேயே நம்புறேன்.
ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயந்தான் கூட. அடுத்து அதே இந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் ஸ்பீச்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒயர் இருக்கக்கூடிய அவங்களுடைய எடிட்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் இப்போ சம்மன் பண்ணியிருக்காங்க இல்லையா, சித்தார்த் வரதராஜன் அண்ட் கரண் தாப்பர் மேலே.
ஆமாம் ஆமாம்
அது இன்னொரு ரொம்ப ஒரு அக்ரெசிவான இதாக இருக்கும்.
ஆமாம்,
சரி, இதில் இந்த ரெண்டு விஷயங்களுமே நான் கூர்ந்து கவனித்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு இது வந்து Kashmir இல் அந்த மாநிலத்தை மட்டும் தடை செய்யக்கூடிய அந்த Kashmir ஐ எப்படி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை செயல்பட்டு இருக்காங்க.
ஒரு நரேட்டிவ். ஆமாம்.
இன்னொரு இவங்க ரெண்டு பேருக்கு அகேன்ஸ்டான ஒரு சம்மன் வருது, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சம்மன் வருது. அதாவது எது குறித்தான ஒரு சம்மன் அப்படின்னா, அவர்கள் இந்த கடைசியான ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்த அந்த 12 நாள் நடந்த ஒரு போரில் வந்து உண்மையிலே வந்து இந்திய விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டனவா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் வந்து பண்ணுறாங்க. அந்த ஸ்டோரிஸ் குறித்து ஒரு சம்மன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வருது. எங்கேருந்து வருதுன்னா அசாம்லேருந்து வருது.
ம் ம்
இப்போ இதுதான் நமக்கான, இவங்க டெல்லியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து ஏதோ ஒன்று எடுத்துருக்கலாம். ஆனால் ஒரு வேறொரு மாநிலத்திலேருந்து இருந்து அலைக்கழிக்கணும் அப்படிங்கிற விதத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு சம்மன் பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
அந்த இன்னும் இன்ஃபேக்ட் அந்த சம்மன் பண்ணுறாங்க. உடனே இவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணுது.
ம்
அந்த 152வது பிரிவை அவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க.
ம். அது வந்து செடிஷன் இல்லையா?
செடிஷன்.
124A தான் மாற்றி அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு படித்தேன்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
ஆ ஆ
அதாவது என்னன்னா மேடம் வந்து சொன்னாங்க இல்லையா, அதாவது பழைய கலோனியல் சட்டத்தெல்லாம் நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னாங்க.
மாத்திரம். ஆ,
உண்மையில அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் பேர் மாற்றிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
வேற எதுவும் இல்லை. ஆ,
ஆமாம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு அப்படிங்கிறத வந்துட்டு பாரதிய நியாய சம்ஹிதா அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காங்க.
சமிதி. ஆ ஆ.
பிஎன்எஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்புறம் நம்பரை மாற்றிருக்காங்க 124Aன்றதை வந்து.
நம்பர் எக்ஸாக்ட்லி நம்பர் மாற்றிருக்காங்க. அப்போ என்ன செடிஷன் அதே ப்ரொவிஷன் தான் இப்போ வந்து 152ல் வந்து சேர்த்துருக்காங்க.
ம்
செடிஷன் அட்லீஸ்ட் வந்து அதுலேயாச்சும் சில கிளாரிட்டி இருக்குது. இதில் ஒரு பயங்கர ஆம்பிகியூட்டி இருக்குதுங்கிறாங்க. அதாவது என்னென்னா இந்த ப்ரொவிஷனை நீங்கள் எப்படி வேணால் இன்டர் பண்ணலாம்.
ம்
அந்த வகையில் கொஞ்சம் மாற்றி அமைத்திருக்கிறாங்க. ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. பத்திரிகையாளர்கள், அதுவும் நல்லா தெரிஞ்ச ஒரு ரெப்யூட்டடான ஜேர்னலிஸ்ட்டை வந்து நீங்கள் சம்மன் பண்ணி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லைங்களா?
ம்.
அது அந்த பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் வரைக்கும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தண்டனைக்குரிய ஒரு பிரிவாக இருக்குது. அந்த பிரிவில் உங்களை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதும், என்ன குற்றம்னு அவங்களுக்கு வந்து சொல்லலை, என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலை, எங்களுடைய விசாரணைக்கு நீங்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதா.
அப்புறம் இதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஜூலைல முதல்ல ஒரு எஃப்ஐஆர் வருது போடுறாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றத்தில் இவங்க அணுகி அவங்க இந்த இதுல எதுவும் மேல் நடவடிக்கை கூடாதுன்ற மாதிரி சொல்லிருக்கு இல்லையா உச்சநீதிமன்றம்.
ஆமாம் ஆமாம், அந்த கேஸ் பெண்டிங்காக இருக்கும்போது அடுத்து இன்னொரு இது வருது,
அந்த எஃப்ஐஆர்ல வந்து எந்த தகவலும் இல்லைன்னு வேற சொல்றாங்க.
தகவலும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
நீங்க எஃப்ஐஆர்ன்றதே இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் தான்.
ஆமாம்,
ஆனா அது என்ன கண்டென்ட்ஸ் எதுவுமே தெரியாம தேதி கூட இல்லாம வயருடைய அலுவலகத்துக்கு டெல்லிக்கு வந்து ஆகஸ்ட் 14 சமன் வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு சமன் 18 வந்திருக்கு. 22ஆம் தேதி அவங்க அப்பியர் ஆகணும். அதாவது நம்ம இன்னைக்கு 20ஆம் தேதி உட்காந்து பேசிட்டு இருக்கோம். நாளை மறுநாள் அவங்க அப்பியர் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் சமன்ஸ் வந்திருக்கு. அப்பியர் ஆகலைன்னா உங்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நடவடிக்கை. அது இந்த இது கம்ப்ளீட்டாக எப்படி புரிஞ்சுக்கலாம்னா மேடம், அதாவது என்னென்னா இந்த ரூல் ஆஃப் லான்னு சொல்லுவோம், அதாவது சட்டத்தினுடைய ஆட்சி அப்படின்னு.
ம் ம்
இப்போ இந்த சட்டத்தினுடைய ஆட்சி அப்படிங்கும்போது என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு பாடிஸும் இண்டிபெண்ட்டாக செயல்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது.
ம்
அந்த ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறது ஒரு ஃபேர்னஸோட இருக்கும், ஒரு ஜஸ்டிஸோட அடிப்படையில் இருக்கும், ஜஸ்ட் அண்ட் ஃபேர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதன் அடிப்படையில் இருக்கும்.
ம் ம்
இப்போ இங்கே ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு ஒற்றை தலைமை கீழாக இயங்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்ற அளவில் அதை மாற்றிட்டே வராங்க.
ம்
அதுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே சட்டம் வேறு விதமாக நடக்குது.
ம்
நீ எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படின்னா சட்டம் ஒரு மாதிரியும், எதிரான நிலையில் எப்படி நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னா வேறு விதமாக. அதுதான் இதில் ரொம்ப இருக்கக்கூடிய டேஞ்சரஸான ஒரு போர்ஷனாக.
ஆ
நீங்கள் இந்த ஸ்டேட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, கவர்மெண்ட்டில் கூட ஒரு நேரேட்டிவ் நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக அவங்களுடைய கருத்துக்கள் முன்வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சுதந்திரம் கூட இல்லை, அதற்கு அச்சுறுத்துகின்ற வகையில் உங்கள் மேலே போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறது இருக்குங்களா, அது ரொம்ப முக்கியமானது.
ம் ம்
இப்போ இது சட்டம் தானே அப்படின்னா, இது வந்து நான் சட்டத்தானே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை, சட்டத்தை இவர்களுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கி கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கான இப்படியான செயல் செய்யலாம்.
ம்.
இப்போ அடுத்து ஒரு புதுசாக ஒரு பில் வேறு கொண்டு வர போகிறோம். அந்த பில் பார்த்தீங்கன்னா நீங்கள்
நான் இன்னும் பார்க்கல வெற்றி. வந்தது இன்னும் படிக்கல. நீங்க சொல்லுங்க அதை பற்றி விளக்கமாக.
ஆக்சுவலாக அந்த பில் இன்னும் ரொம்ப என்ன சொல்கிறது, மோசம்னு சொல்லலாம். அதாவது கான்ஸ்டியூஷனில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றது தான்.
ம்
கான்ஸ்டியூஷன் 130வது அமெண்ட்மெண்ட்டை அதை வந்து கொண்டு வராங்க. யூனியன் கவர்மெண்ட் கீழாக இருக்கக்கூடிய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அவங்கள எப்படி நீங்கள் நாமினேட் பண்ணுவீங்க, அவங்களுக்கான அதிகாரம் என்னங்களா, அதில் இந்த பிரிவை வந்து மாற்றுறதுக்கான ஒரு இது செய்கிறாங்க.
ம்
அதே போல் மாநில அளவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அப்புறம் சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர்.
ம்
இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஒரு 5 வருடத்திற்கு மேல் தண்டனைக்குரிய சட்டப்பிரிவுகள் கீழாக நீங்கள் கைது பண்ணப்படுறீங்க.
ம் ம்
அதாவது நீங்கள் கமிட் பண்ண ஒரு அஃபென்ஸ் நீங்கள் கமிட் பண்ணுறீங்க, அந்த அஃபென்ஸ்க்கு வந்து உச்சபட்சமான தண்டனை வந்து 5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு பனிஷ் பண்ணாங்களா, 5 and above, 5 வருஷத்துக்கு மேலே கூட தண்டனைக்குரிய ஒரு சட்டப்பிரிவு இருக்கக்கூடிய கீழே நீங்கள் கைது செய்யப்படுறீங்க வைங்க, இன்டர்வியூ கைது செய்யப்படுறீங்க.
ம் ம் ம்
அப்படி கைது செய்யப்பட்டு கண்டினியூஸாக 30 நாளுக்கு அதிகமாக ஜெயிலில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உடனே பதவி விலகணும்.
ம் ம் ஆ
அது பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் உடனே ரிசைன் பண்ணுங்கிறாங்க. அமைச்சர்களாக இருந்தால் அவங்கள பதவி நீக்கம் செய்ய வேண்டியது சீஃப் மினிஸ்டரோட வேலை அல்லது பிரைம் மினிஸ்டரோட வேலை.
ம்
இது வந்து both central government and state government ரெண்டு மினிஸ்டருக்கும் ரெண்டு சொல்கிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பதவி இழந்தவர்களாக கருதப்படுவீர்கள்
ம் அப்பா.
அப்படி சொல்லிட்டாங்க. அதாவது 30 டேஸில் வந்துட்டு ஒன்று வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்ஷன் எடுக்கணும் அல்லது பிரைம் மினிஸ்டர் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம்
அப்படி எடுக்கலாத பட்சத்தில் 31,000 ஆட்டோமேட்டிக்காக அவர் பதவி இழந்தவராக கருதப்படுவார் அப்படிங்கிற பிரிவு சொல்லியிருக்காங்க.
ம்
இவங்க ஆக்சுவலாக இதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, நாங்கள் பிரைம் மினிஸ்டருக்கும் இதுதானே, சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டருக்கும் அதானே, அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் மினிஸ்டருக்கு என்ன இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம்
ஆனால் இதில் சிக்கல் எங்கிறது வருது அப்படின்னா, எதிர்கட்சி இருக்கக்கூடிய மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அவங்க மட்டும்தான் இடினால் அரெஸ்ட் பண்ணப்பட்டு 30 நாளுக்கு மேலே ஜெயிலில் இருக்காங்க.
ஆமாம்
செந்தில் பாலாஜிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் இப்போ வந்து இந்த அடிப்படையில் இந்த நடைமுறை வந்துச்சு அப்படின்னா மினிஸ்டர்ஸாக கண்டினியூ பண்ண முடியாது.
ஆமாம்.
ஆல்ரெடி கோர்ட் அந்த மாதிரி கேட்டாங்க இல்லைங்களா. ஸோ அப்போ இது வந்து டார்கெட்டடுக்கான இருக்கக்கூடிய நபர்கள் மேலே இது செலுத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. ஸோ
இடியை தான் எக்ஸ்பிரஸ்ல கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. பிஜேபி கவர்மெண்ட்ல 25 வழக்குகள் வந்து இடி ஹேண்டில் பண்ணுதுன்னா அது வந்து அந்த சமன் வழக்குகளில் தொடர்புடைய தலைவர்கள் வந்து கட்சி மாறிட்டாங்கன்னா அதெல்லாம் அப்படியே நீர்த்து போயிடுது. 23 வழக்குகள் வந்து ஒரு மாதிரி எந்த நடவடிக்கை மேல் நடவடிக்கையும் இல்லாமல், அதனால தான் இடியை வந்து வாஷிங் மிஷின் அப்படின்ற மாதிரியான ஒரு அடைமொழியை வந்து இடிக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ அதுதான் இன்றைக்கு நிலவரம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நீங்கள் அந்த எம்பிஸ் எல்லாம் எதிர்கட்சி எம்பிஸ்லாம் சொல்லுவாங்க, எந்த வித விவாதமும் இல்லாமல் அந்த ஒரு புதிய நடைமுறையை பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. எந்த விவாதமும் இல்லாமல் ஒரு இதை பாஸ் பண்ணிடலாம், இல்லை போதுமான அவகாசம் தராமல் ஒரு பில்லை அறிமுகப்படுத்துறது, இந்த மாதிரியான நடைமுறைகளை வந்து இந்த அரசு கொண்டு வந்திருக்கு. இதுவும் ரொம்ப பதிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வடிவேல் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி.
<laughs> ஆனா அதுக்கு முன்னாடி நீங்களும் மாயசபா பார்த்துட்டீங்கன்னு சொன்னீங்க வெற்றி.
ஆமாம்,
அதனால அதுல ஒரு டைலாக் நீங்க இந்திரா காந்தியோட கேரக்டர் கிட்ட மாயசபான்னு ஒரு சீரீஸ் வந்து சோனி லைவ்ல வந்திருக்கு.
சோனியில் இருக்கேன்.
ஆந்திர அரசியலை, அதாவது ஒன்றுபட்ட ஆந்திர அரசியலை மையப்படுத்திய ஒரு கதைக்களம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பார்க்கும்போது. அதில் இந்திரா காந்தியோட கேரக்டர்லாம் வருது. அப்போ இந்திரா காந்தி கிட்ட சீஃப் ஜஸ்டிஸ் சொல்கிற மாதிரி வரும், நீங்கள் இன்றைக்கு செய்கிற ஒரு விஷயத்துடைய ஆபத்து பின்விளைவுன்றது பயங்கரமாக இருக்கும், நாளைக்கு இந்த பேரை கூட நீங்கள் எமர்ஜென்சின்னு பேர் சொல்கிறீங்க, அந்த பேரை கூட சொல்லாமல் அதை செய்வார்கள், இதை விட மோசமாக செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயசபால வந்து சொல்கிறாங்க. அதைத்தான் இன்றைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்போ எதை நோக்கி போகிறோம் அதுக்கு அது ஒரு தீர்வை, அதான் அதை நோக்கி தான் போகிறேங்கிற மறைமுகமாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அப்படி போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நான் போகக்கூடாது.
நாம் வந்துட்டு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் வந்துட்டு இதுக்கு நிச்சயமாக எதிர்வினை ஆற்றுவாங்க.
ஆமாம்
நாம் டெமோக்ரஸியை பாதுகாப்போம் அப்படின்னு நம்புகிறோம். அப்படி ஒரு பாசிட்டிவ் நோட்டோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், முடிக்கலாம். ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
நன்றி மேடம் அவர்களே, நன்றி.